வணக்கம், வாழ்க வளமுடன். ஆன்மீகமும் மருத்துவங்கிற தலைப்பில் இப்போ ஒரு பதிவு பார்க்கலாம். மனிதனுக்கு ஏழு பிறவி என்ன சொல்கிறாங்களே, அது உண்மையா? அது உண்மைன்னு எப்படி நம்ம நம்புறது என்கிறது தான் கேள்வி. அதுக்கான பதில்னு பார்த்தோம்னா, புண்ணியம் பாவம் இவை இரண்டும் கழிந்து மோட்சம் அடைதலே ஆன்மாக்களின் குறிக்கோள். ஏழு ஜென்மங்கள் தான் வச்சுக்கிட்டோம்னா எட்டாவது ஜென்மம் என்று இல்லாததாக இருக்க வேண்டும் அப்படின்னு ஒன்று இல்லைன்னு அர்த்தம். அப்படி என்றால் ஏழு ஜென்மங்களுக்குள் நமது பாவ மூட்டைகள் ஒன்றும் இல்லாததாக நம்ம எம்டி ஆகணும். அது சாத்தியமா அண்ணா? முடியாதது என்பது பதில். அப்போ புல்லாகி பூவாகி மரமாகி பல் விருகமாகி என்று மாணிக்கவாச பெருமான் கூறுவது போல நாம் பல பிறவிகளை எடுத்துக்கொண்டே தான் இருக்கிறோம். எப்படி தாங்கள் தங்கள் கடமைகளை நிறைவாக செய்தீர்களானால் தங்களுக்கு பதவி உயர்வும், சரியாக செய்யவில்லை என்றால் பதவி இறக்கமும் ஏற்படுகிறதோ, அதுபோல் கடவுளின் ஆட்சியில் நாம் செய்யும் புண்ணிய பாவத்திற்கு ஏற்ப நமக்கு அடுத்தடுத்த ஜென்மங்கள், அதாவது பிறவிகள் ஏற்படுகின்றன. இதில் நாம் நினைப்பது என்று ஒன்றுமில்லை. சிலர் அடுத்த பிறவி வேண்டாம் என்று சொல்லிக் கொள்வர். நான் அவர்களை வேடிக்கையாக நினைத்து கொள்வதுண்டு. ஒரு நீதிபதியின் முன்னால் சென்று எனக்கு இந்த தீர்ப்பு தான் வேண்டும் என்று கூற இயலுமா? அது போன்றுதான் கடவுளிடம் நாம் கட்டளையிட முடியாது. எனினும் நமது கர்ம பலன்களுக்கு ஏற்ப நாம் எந்த பாரபட்சமும் இன்றி நமக்கு பிறவிகளை அளித்து வருகிறார் கடவுள். பொதுவாக உலகங்கள் மேல் உலகம் ஏழாவது, அதாவது பூலோகம், புவர்லோகம், சுவர்லோகம், மகர்லோகம், ஜனோலோகம், தபோலோகம், சத்தியலோகம் என்று உலகம் ஏழாக, அதாவது அதில் அதாவது அந்த உலகத்தை ஏழாக, அதுலேயும் குறிப்பாக அதல, விதல, சுதல, மகாதல, ரசாதல, தலாதல, பாதாள என்றவையாக பிரிக்கப்படுகிறது. சாஸ்திரங்களில் அப்படி பிரித்து வர்ணித்திருக்கிறார்கள். இந்த பூலோகத்தில் வசிக்கும் மனிதர்களானவன் மற்ற பதிமூன்று லோகங்களிலோ அல்லது பூலோகத்திலோ அவனது கர்ம பலன்களுக்கு ஏற்ப பிறக்கலாம் என்றும், நல்ல வினைகளை உயர்ந்தால் நல்ல நினைவுகளையும் நல்ல எண்ணங்களுடன் மேன்மேலும் நம்மளை உயர்த்தி கொண்டோமானால் மேலும் உயரலாம். இந்த விளக்கத்துக்காக தான் ஏழு என்கிற பதத்தை ஏழு சொல்லி அந்த ஏழு ஜென்மம் அப்படின்னு நம்மளுக்கு சொல்லி புரிய வைக்கிறதுக்காக சொல்லியிருக்கிறாங்க. அதனால் இந்த ஏழுங்கிறது ஏழு ஜென்மம். அப்போ நம்ம பாவ மூட்டை தீர்ந்துருமானா தீர்ந்துட்டா பரவாயில்லையே, அது ஆவறதில்லைங்கிறது தான் உண்மைங்கிறத புரிஞ்சுக்கங்க. வாழ்க வளமுடன்.